அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் முகமது ஷாக்கிர் முகமது சஃப்வான். நான் வந்துட்டு மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் பொறியியல் தொழில்நுட்பம் பிரிவு பாடப்பிரிவு எடுத்து அதில் த்ரீ ஏ ரிசல்ட்ஸையும் இலங்கை இலங்கை ரீதியில் ரெண்டாவது இடத்தையும் மாவட்ட ரீதியில் முதலாவது இடத்தையும் பெற்றிருக்கிறேன். இதுக்கு முதல் முதன்மையாக அல்லாஹ்வுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக எனக்கு கடைசி உறுதுணையாக இருந்த எனது தாய் தந்தையர்களுக்கும் சகோதரர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அத்தோட எனக்கு வழிகாட்டலை சிறப்பான வழிகாட்டலை தந்த என்னுடைய ஆசிரியர்கள், ஏனைய பாடசாலை உத்தியோகத்தர்கள், எனக்குரிய ஆசான்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோட நான் வந்துட்டு ஏ லெவலுக்கு தான் மட்டக்களப்பு இந்து கல்லூரிக்கு போனேன். அதுக்கு முதல்ல எனக்குரிய அந்த கல்வி திறம் தகமையை வளர்த்துக் கொள்றதுக்கான அடித்தளத்தை விட்டு முதன்மையாக அல்ஹிரா மகா வித்தியாலயத்தில் இருக்கிற ஆசிரியர்களுக்கும், நான் ஓஎல் வரை படித்த அல்ஹிரா மகா வித்தியாலய ஆசிரியர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு எனக்கு உறுதுணையாக இருந்த எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் படித்த ஓ லெவல் படித்த அல்ஹிராவில் ஸ்ட்ரீம் இல்லை. ஸோ நான் வந்துட்டு பல இடத்த விசாரிச்சதில் மெயினாக அதில் ரிசோர்ஸஸும் அதுக்குரிய ப்ராக்டிக்கல் லேப் வசதி எல்லாமே, அடுத்தது மா மாவட்ட ரீதியில் நடக்கிற ப்ராக்டிக்கல் எக்ஸாம் வந்துட்டு இந்து காலேஜில் நட நடக்கிறது வழமையாக ஒரு வருடமும். அதனாடி நான் அது எனக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்று நம்பி என்னை எடு நான் அந்த இதுக்கு ஒரு விண்ணப்பத்தை போ தெரிவு செஞ்சேன். தாய் தந்தையர்கள் எதிர்பார்த்த மாதிரி நான் அவங்களுக்கு ஒரு நல்ல பெறுபேறை பெற்று கொடுத்துருக்கேன்னு நம்புகிறேன். அவங்கள சந்தோஷமாக அவங்க ரிசல்ட்ஸ் வந்து அவங்களோட முகத்தில் அந்த சந்தோஷத்தை பார்க்கக்குள்ளே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்து ஆசிரியர்கள் எல்லாம் கேட்டு கேட்டு இருந்தவங்க, எடுத்துடணும் ரிசல்ட்ஸ் நம்பி எல்லோரும் என்ன நம்பி இருந்தவங்க, அவங்களோட நம்பிக்கையை நான் காப்பாற்றிருக்கிறேன். அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓம் அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த சமூகத்தில். இப்போ நிறைய பேருக்கு இந்த ஊரில் மெயினாக இந்த பாடம் வந்துட்டு நான் வந்துட்டு ஓ லெவலில் நைன் ஏ ரிசல்ட்ஸ் எடுத்தேன். நைன் ஏ எடுத்த உடனே எல்லாரும் கேட்ட ரெண்டு ரெண்டு கேள்வி தான், பயோக்கு போகிறதா மேத்ஸுக்கு போகிறதாண்டு. ஸோ அதை விட்டுட்டு நான் விருப்பப்பட்ட இந்த பாடத்தை என்னை படிக்க விட்டது முதலாவது எனக்கு தாய் தந்தையருக்கு நன்றியை தெரிவித்தோம். அதோட எனக்கு வழிகாட்டிய டாக்டர் முஸ்தபா, சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருக்கிறவர், அவர் தான் எனக்குரிய இந்த பாடத்துக்குரிய வழிகாட்டலை காட்டினார், இதுக்குரிய எதிர்காலத்தை காட்டினார், எப்படி இருக்கும்னு சொன்னார். அதே போல் அவங்களோட சக இன்னொரு லெக்சரால் வீட்டை பர்சனலாக கூட்டி கொண்டு போய் அவர்கிட்ட இதுக்குரிய வழிகாட்டலையும் இதுக்குரிய ஆலோசனையும் பெற்று தந்தார். ஸோ அதில் தான் எனக்கு இதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆகி இதை நான் தெரிவு செஞ்சேன்.
நிறைய பேருக்கு இது மாணவர்களுக்கு ஓ லெவல் முடிச்சதுக்கு பிறகு இதில் எந்த அளவுக்கு எந்த- இப்படி தெரிவு செய்கிறேங்கிற ஒரு வழிகாட்டல் இல்லாமல் இருக்குது. அதே டைமில் ஆர்ட்ஸ் காமர்ஸ்ன்னு சொல்லி பயோ எடுக்க இயலாதவங்க ஆர்ட்ஸ் காமர்ஸுக்கு போயிடுறது. அது இதை ஒரு மெயின் ஒரு ஆப்ஷனாக எடுக்காங்க இல்லை. அதனால் இதை ஒரு ஆப்ஷனாக இதற்குரிய எதிர்காலம் எப்படி இருக்குது, இதில் இருக்கிற யூனிவர்சிட்டி கோர்சஸ், அதோட இதில் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் எல்லாத்தையும் ஆஹ் தெரிஞ்சு கொள்ளணும். அதை நான் ஆஹ் மா- மாணவர்களுக்கு ஓஎல்எல் முடிஞ்ச பிறகு ஸ்கூலில் அந்த கைடன்ஸ் கொடுக்கறது, அதில் பெரும்பாலும் இந்த பாடத்துக்குரிய கைடன்ஸ் கொடுப்பாடுற மாதிரி எனக்கு தெரியலை. அப்போ அதுக்குரிய கைடன்ஸை நான் ஆஹ் நான் ஒரு முன்மாதிரியாக இதுக்குரிய ஒரு ரிசல்ட்ஸ் எடுத்து யூனிவர்சிட்டியில் அதுக்கு ஏற்ற மாதிரி நான் படிச்சுட்டு இப்போ வெளியே இருந்ததுக்கு பிறகோ இல்லை யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்கும் போதோ என்ன இப்படியான பாடசாலைக்கு எடுத்து ஆலோசனைகளை வழங்கும்படி கூறினா அதுக்குரிய ஆலோசனைகளை நான் வழங்க தயாராக இருக்கேன்.